இந்தியாவை தொடர்ந்து அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் டிக்டாக் தளத்தை முழுமையாக தடை செய்வது குறித்து பரிசீலித்து வருகின்றன. உலக நாடுகள் ஏன் டிக்டாக்கை தடை செய்கின்றன? பின்னணி என்ன? ஆராய்கிறது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. டிக்டாக் குறுங்காணொலிகளை பதிவு செய்யும் செயலிதான் இது. கிட்டத்தட்ட 3.5 பில்லியன் முறை இந்த செயலி பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. பிரபலமான சமூக ஊடகங்கள் பட்டியலில் இது 6வது இடத்தை பிடித்துள்ளது. கேளிக்கை, தகவல், கல்வி, பொது அறிவு போன்ற பல அம்சங்களுக்கு டிக்டாக் தளத்தை அன்றாடம் மில்லியன் கணக்கான மக்கள் நாடுகின்றனர். தனிநபர் தரவுகளை பாதுகாக்கவும் இணைய பாதுகாப்பை கருதியும் சில நாடுகள் டிக்டாக் தளத்திற்கு முழுமையாக தடை விதித்துள்ளன. இந்நிலையில் டிக்டாக் செயலி அமெரிக்காவை சேர்ந்தவர்களை உளவு பார்ப்பதாகவும் அமெரிக்கா பற்றிய தகவல்களை சீன அரசாங்கத்திற்கு வழங்குவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து டிக்டாக் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி அமெரிக்க நாடாளுமன்ற குழு முன்பாக விளக்கம் அளித்தார். டிக்டாக் மீதான குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்றும் சீனாவிற்கு டிக்டாக் வேலை செய்யவில்லை என்றும் அவர் உறுதியளித்தார். இளைஞர்களுடன் இணைய பல நாட்டு அரசாங்கங்கள் டிக்டாக்கை பயன்படுத்த ஆர்வம் காட்டி வந்தன. ஆனால் இப்போது நிலைமை மாறி அதனை தடை செய்வது குறித்து பல நாடுகளும் பரிசீலித்து வருகின்றன. தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.